அன்பான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்களை பற்றிய ஒரு சிறிய பதிவு. இந்த நம்பர் நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பய உணர்வுகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த நம்பரை நம்ம எந்தெந்த இடத்துல பயன்படுத்துகிறோம்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு வண்டி நம்பர் வச்சுருப்போம். அந்த வண்டி நம்பரில் நம்ம இந்த நம்பர்களை வைத்து நம்ம வந்து பயன்படுத்தும் போது அந்த பய உணர்வுகள் அதிகமாக இருக்கும். அதே இது நம்மளுடைய ஃபோன் நம்பர்லையும் இந்த நம்பரை நம்ம வைத்து பயன்படுத்தும் போது அந்த பய உணர்வுகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போதும் அதுவும் அதே மாதிரியான எண்கள் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த பய உணர்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ எந்த நம்பர் இந்த பய உணர்வுகளை அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 50 அப்படின்ற நம்பரை நாம் வைத்து கொண்டால் 50 அப்படின்ற நம்பர் எந்தெந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை அந்த ஜாதகர் சந்திப்பார். இப்போ ஒருத்தருக்கு வந்து 91 50 அப்படின்ற சீரியல்ல நம்பர் இருக்கிறது, ஒரு ஃபோன் நம்பர்லேயே இருக்குது. அந்த 91 50 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அந்த ஜாதகர் குடும்பத்தை நினைத்து ஒரு பய உணர்வோடு இருந்து கொண்டே இருப்பார். அப்ப அந்த பய உணர்வுகள் டோட்டல் நம்மளுக்கு ஒரு 10 நம்பரையும் நம்ம வந்து கூட்டி நம்ம வந்து டோட்டல் பார்க்கும்போது அந்த 50 அப்படின்ற நம்பர் அங்கே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த 50 அப்படின்ற நம்பர் வந்தாலும் அந்த பய உணர்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ 10 நம்பர் டிஜிட்டல், அதாவது 10 நம்பர்கள் நம்மளுக்கு ஃபோன் நம்பரில் வரும். அந்த 10 நம்பர்கள்லையும் நம்ம டோட்டல் பண்ணி நம்ம வந்து கூட்டி வரும்போது அந்த 50 அப்படின்ற நம்பர் வந்தாலும் அந்த எண் நம்ம கைக்கு வந்த பிறகு எந்த இடத்துல அந்த நம்பர் வந்த பிறகே நம்மளுக்கு ஒரு பய உணர்வுகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ 50 அப்படின்ற நம்பர் இது டோட்டல் வர்றது 50. இங்கே குழந்தை ஸ்தானத்தில் நம்மளுக்கு 50 அப்படின்ற நம்பர் வந்தாலும் இந்த குழந்தையை நினைத்து அதிக பய உணர்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ தொழிலை நினைச்சி தொழில் ஸ்தானத்தில் அந்த 50 அப்படின்ற நம்பர் வந்தாலும் தொழிலை நினைத்து அதிக பய உணர்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ ஒரு சொத்து ஸ்தானத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு 50 அப்படின்ற நம்பர் வந்து அடுத்து நம்மளுக்கு வேற நம்பர் வந்துச்சு அப்படின்னாக்கும் அந்த 50 அப்படின்ற நம்பர் பய உணர்வை குறைக்கும். அப்ப எந்த இடத்துல வருகிறதோ அதை சார்ந்த ஒரு பய உணர்வுகள் இங்க வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வண்டி எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் முதல் ஓனர் இப்போ 5005 அப்படின்னாக்கும் முதல் ஓனராக இருந்தால் அந்த ஓனருக்கு அந்த முதல் வண்டி யார் பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கோ அவருக்கு ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது 10. அப்போ வந்து இரண்டாவது ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு புரோஜனமாக போய்கொண்டே இருக்கும். அந்த வண்டி வந்த பிறகு ஏதோ ஓரளவுக்கு போயிட்டு இருக்கும். இப்படி நம்ம வந்து ஒவ்வொரு இடத்தையும் நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து நம்ம வந்து பலன்களை காண வேண்டும். அப்பதான் அந்த நம்பர்களுக்கு உண்டான விஷயம் அங்கே வேலை செய்கிறதா இல்லையா என்பதை நம்ம வந்து கவனிக்க முடியும். அப்ப இந்த எண்களை நாம் எப்படி நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னாக்கும் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். இப்போ 50 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் தானே அப்படின்னு தான் கேட்பாங்க. 5ஆம் நம்பர் அங்கே வந்து வேலை செய்யாது. அங்கே 50 அப்படின்னா அந்த 50க்கு என்ன பலன்களோ அதுதான் அங்கே வந்து வேலை செய்யும். இப்போ 1 முதல் 100 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்கு தனித்தனி பலன்கள் இருக்கிறது. அப்ப அந்த தனித்தனி பலன்கள் நம்ம வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு நம்பர்களை நம்ம வந்து கூட்டும் போது ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து கூட்டணும். அதாவது இந்த 10 எண்களை ஒரு முறை மட்டுமே நம்ம கூட்டும் போது வரக்கூடிய எந்த நம்பர் வருகிறதோ அந்த நம்பருக்கு தான் அங்கே வந்து பலன்கள் நடக்கும். அப்போ ஒரு வண்டி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நம்பர்லேயும் அதே மாதிரி தான். அப்போ வந்து ஒரு முறை நம்ம கூட்டி எடுக்கும்போது வரக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன நம்பர் வருகிறதோ அந்த நம்பர் தான் உங்களுக்கு பேசணும். இப்போ 50 0 5 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து டோட்டல் 10. அப்போ 10ஆம் நம்பருக்கு உண்டான பலன்கள் என்ன அதுதான் அந்த ஜாதகர் அனுபவிப்பார். அப்போ 10 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ஒன்றாக மாற்றக்கூடாது. அப்போ 10 அப்படின்னா அந்த நம்பர்களுக்கு உண்டான பலன்களை நாம் எடுத்து அதன் ரீதியான ஒரு நற்பலன்களாக இருக்கட்டும் அந்த விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். கிடைக்கிறதா என்பதை நீங்கள் ஆய்வு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இப்படித்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து எண்களாக நம்ம வந்து பார்க்க வேண்டும். அப்போ அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையை ஆய்வு செய்து நம்ம எண்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி அதை எடுத்து நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அதுவும் இல்லாமல் உங்களுடைய பெயர் எண்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ இன்ஷியல் போடுவீங்க, இன்ஷியல் போட்டு உங்களுடைய பெயர் எழுதுவீங்க. அப்போ டோட்டலில் வரக்கூடிய அந்த நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் உங்களுக்கு பேசும்.
அப்போ நம்ம வந்து டோட்டலில் என்ன நம்பர் வருகிறது, இப்போ 46 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 46க்கு உண்டான பலன்கள் தான் அங்கே பேசும். அப்போ 46 அப்படின்னாலும் அதை வந்து 10 ஆக்கி அதை 1 ஆக்கி அப்படியெல்லாம் மாற்றக்கூடாது. ஒரு முறை மட்டுமே ஒரு நம்பர்களை நம்ம வந்து கூட்ட வேண்டும். அதாவது பெயராக இருக்கட்டும், வண்டி எண்ணாக இருக்கட்டும், ஃபோன் நம்பராக இருக்கட்டும், ஒரு தொழில் ஸ்தாபனம் வைத்திருக்கீங்க அப்படின்னாக்கும் அந்த பெயர்களையும் நம்ம ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து கூட்டி எடுக்க வேண்டும். இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் கூட்டி எடுக்கக்கூடிய எண்கள் தான் அங்கே வந்து தனித்தன்மையாக அங்கே வந்து பேசும். அதுவும் உங்களுடைய ஜாதகத்துக்கு அங்கே வந்து ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னாக்கும் அது உங்களை மென்மேலும் ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு போய் நிறுத்தும். ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த கிரக நிலைகள் சரியில்லை அப்படின்னாக்கும் அது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் மத்தியம ஒரு இதாக தான் போயிட்டு இருக்குமே ஒழிய ஒரு நல்ல ஒரு ரீச் அப்படின்றது கிடைக்காது. அப்போ நம்ம ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து அந்த எண்களை ஒரு பெயராக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய தொழில் ஸ்தாபனமாக இருக்கட்டும், மற்றும் உங்களுடைய வண்டி எண்ணாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய மொபைல் எண்ணாக இருக்கட்டும், அனைத்து விஷயங்களையுமே நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வைத்து எடுத்து அதை பயன்படுத்தும் போது வாழ்க்கையின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து மென்மேலும் வளர்ச்சி ஆகலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.